தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் Vergalaithedi Tamil Media. மேற்கு தொடர்ச்சி மலையின் ஒரு பகுதிதான் தர்மலிங்க மலை. கோயமுத்தூரிலிருந்து 13 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கும் தர்மலிங்க மலை உச்சியில் இருக்கும் தர்மலிங்கேஸ்வரர் திருக்கோவிலின் ஸ்தல வரலாறு, சிறப்புகள் ஆகியவற்றைத்தான் இன்றைய காணொலியில் நாம பார்க்க போகிறோம். காணொலியை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. நீங்க இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணிடுங்க. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். தர்மலிங்க மலை. இந்த மலையின் அடிவாரத்தில் செல்வ விநாயகர் கோவில் கொண்டிருக்கிறார். அதை ஒட்டி ஒரு திருமண மண்டபமும் அமைந்துள்ளது. திருமண மண்டபத்திற்கு மேல் பகுதியில் இயற்கை வழிபாடாக புற்று வழிபாடு தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. அண்ணாந்து பார்த்தால் மலையின் உச்சியில் தர்மலிங்கேஸ்வரர் திருக்கோவில் நம் கண்களுக்கு தெரியும். சுமார் 100 படிகளை கடந்தவுடன் மூன்றடுக்கு ராஜகோபுரம் அமைந்துள்ளது. அழகான அந்த கோபுரத்தையும் கடந்து மேலே சென்றால் இதமான தென்றல் நம்மை தாலாட்டியபடியே தொடர்ந்து வருவதை நாம் ரசனையோடு அனுபவிக்க முடியும். சிறிது தொலைவு சென்றதும் அடியார் சுவாமி கோவில். அதை கடந்து நாம் சீரற்ற படிகளை கடந்துதான் நடக்க வேண்டும். சில இடங்களில் படிகளே இல்லாமல் சரட்டென்று சரிவாக இருக்கும். கருங்கற்களில் தைரியமாக காலை வைத்துதான் மேலே ஏற வேண்டியிருக்கும். அந்த மலைப்பாதையின் இருபுறங்களிலும் அடர்த்தியும் சில இடங்களில் அடர்த்தி இல்லாத மரங்களின் கூட்டங்களும் அந்த காட்டுப்பகுதியை நாம் காணும் பொழுதே நம் மனதில் திக் திக் என்று அடித்துக் கொள்வதை தவிர்க்க இயலாது. அந்த மலைத்தொடரில் யானை, மான், செந்நாய், மலைப்பாம்பு, மயில் போன்ற விலங்குகள் நடமாடுவதுண்டு. என்றாலும் நம் கண்ணில் படுவதென்னவோ மயில்களும் குரங்குகளும் மட்டும்தான். இவ்வளவு விலங்குகள் இந்த மலையில் வாழ்ந்து வந்தாலும் திருக்கோவிலுக்கு வந்து செல்லும் பக்தர்களை எந்த ஒரு விலங்குகளும் துன்புறுத்துவதே கிடையாது. பக்தர்களை பார்த்தவுடன் அது தன் வழியில் சென்றுவிடும். மலைப்பாதை முழுவதும் நேராக நடந்து வலதுபுறம் திரும்பி மறுபடியும் நடந்து வலதுபுறம் திரும்பி ஆலயத்தை அடையலாம். ஆலயம் கிழக்கு நோக்கி அமைந்துள்ளது. காலை கதிரவன் தன் பொற்கதிர்களால் கருவறையில் இருக்கும் இறைவனை தினம் தினம் குளிப்பாட்டும் காட்சி நம் கண்களை வியக்க வைக்கும் திருக்காட்சியாகும். கருவறையின் விமானம் தொலைவிலிருந்து பார்க்கும் பொழுது பக்தர்களின் கண்களுக்கு நல் விருந்தாக அமைகிறது. இங்கு மாதந்தோறும் பௌர்ணமி அன்று கிரிவலம் வருவது வழக்கத்தில் இருக்கிறது. கிரிவலத்தில் சுமார் 3000த்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொள்கிறார்கள். மலையடிவாரத்தில் உள்ள செல்வ விநாயகர் ஆலயத்தில் இருந்து புறப்பட்டு கிரிவல பக்தர்கள் சுமார் 6 கிலோமீட்டர் தொலைவு நடந்து மலையை சுற்றி வர வேண்டும். சித்ரா பௌர்ணமியில் நடைபெறும் கிரிவலத்தில் சுமார் 50,000 பக்தர்கள் கலந்து கொள்வது நம்மை வியப்பின் உச்சிக்கே இட்டுச் செல்கிறது.
தினசரி இங்கு காலை பூஜை நடக்கும் பொழுது ஒரு புது முறை கையாளப்படுகிறது. ஒரு தட்டில் நிறைய உதிரி பூக்களுடன் கருவறையை விட்டு வெளியே வரும் அர்ச்சகர் வெளியே நிற்கும் பக்தர்கள் அனைவர் கரங்களிலும் பூக்களை அள்ளி அள்ளி கொடுக்கிறார். பிறகு அனைவரையும் தங்கள் விருப்பம் போல பிரார்த்தனை செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறார். அதைத் தொடர்ந்து அந்த பூக்கள் அனைத்தையும் மீண்டும் அவர் ஒரு தட்டில் திரும்ப வாங்கி கொண்டு கருவறையின் உள்ளே செல்கிறார். கருவறையில் உள்ள தர்மலிங்கேஸ்வரருக்கு அந்த உதிரி மலர்களாலேயே அர்ச்சனை செய்வது நம்மை மெய்சிலிர்க்க வைக்கும் காட்சியாகும். தினசரி 3 கால பூஜைகள் நடைபெறும் இந்த மலைக்கோவிலில் மாதந்தோறும் பிரதோஷம் மிகவும் சிறப்பாக நடைபெறுகிறது. மாத பௌர்ணமி நாட்கள், பங்குனி உத்திரம், தைப்பூசம் முதலிய நாட்களில் அன்னதானமும் வெகு சிறப்பாக நடைபெறுகிறது. கார்த்திகை தீப திருவிழா இந்த ஆலயத்தில் 3 நாட்கள் சிறப்பாக நடைபெறுகிறது. முதல் நாள் மதுக்கரை ஊர் மக்களும், இரண்டாம் நாள் திருமலைம்பாளையம், மூன்றாம் நாள் எட்டிமடை மக்கள் என்று 3 நாட்களும் 3 ஊர் மக்கள் கார்த்திகை தீபம் ஏற்றி வழிபாடு செய்து மகிழ்கிறார்கள். தைப்பூசம், நவராத்திரி, சிவராத்திரி, ஆண்டு பிறப்பு நாட்களில் இறைவனுக்கு சிறப்பு பூஜைகளும் ஆராதனைகளும் நடைபெறுகிறது. குழந்தை பேறு இல்லாத தம்பதிகள் இங்கு வந்து இறைவனை வேண்டிக் கொள்கிறார்கள். தங்கள் பிரார்த்தனை பலித்த பிறகு பிறந்த குழந்தையை அழைத்து வந்து இறைவன் சந்நிதியில் மொட்டை அடித்து இறைவனுக்கு அபிஷேக ஆராதனைகள் செய்து தங்கள் பிரார்த்தனையை நிறைவேற்றுவது இங்கு இயல்பாக காணும் காட்சிகளாகும். இறைவன் சந்நிதியில் தமிழ் முறைப்படி திருமணங்கள் நடப்பதும் வாடிக்கையான காட்சிகள். சுமார் 1000 அடி உயரத்தில் இருக்கும் இறைவனை தரிசிப்பதற்காக நாம் கீழே இருந்து 818 படிகளை ஏறிதான் வர வேண்டும். தரிசனம் முடிந்து திரும்பும் பொழுது நம் மனதில் ஒரு உன்னதமான அமைதியும் மகிழ்ச்சியும் நிலவி நிற்பதை நம்மால் தவிர்க்கவே இயலாது. மாலை 6 மணிக்கு மேல் மலை ஏற அனுமதி இல்லை. கோவையிலிருந்து இந்த தலத்திற்கு சென்று வர நிறைய பேருந்து வசதிகளும் ஷேர் ஆட்டோ, கால் டாக்ஸி வசதிகளும் உள்ளது. கோவை பாலக்காடு சாலையில் கோவையிலிருந்து 13 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள மரபாலம் என்ற ஊரில் இருக்கிறது இந்த மலை. பேருந்து நிறுத்தத்திலிருந்து மலையடிவாரத்திற்கு சுமார் 1 கிலோமீட்டர் தொலைவு நடந்து செல்ல வேண்டும். மகாபாரத காலத்தில் பஞ்ச பாண்டவர்கள் வனவாசம் செய்த பொழுது இந்த மலையில் எழுந்தருளியுள்ள சுயம்பு லிங்கமான தர்மலிங்கேஸ்வரரை தர்மன் வழிபட்டதாகவும், தர்மன் மலையேறி வந்து வழிபடும் பொழுது மலையடிவாரத்தில் காவலுக்கு பீமன் காவல் காத்ததாகவும் சொல்லப்படுகிறது. தருமன் வழிபட்டதால் இத்தலத்து ஈசனுக்கு தர்மலிங்கேஸ்வரர் என்ற திருநாமம் ஏற்பட்டதாக சொல்லப்படுகிறது. அதே போல மலையடிவாரத்தில் இருக்கும் பீமனுடைய சிலை இந்த பகுதியின் காவல் தெய்வமாக கருதி மக்கள் வழிபட்டு வருவதையும் நம்மால் பார்க்க முடிகிறது. கோவைக்கு அருகில் இருக்கும் மதுக்கூர் தர்மலிங்கேஸ்வரர் மலைக்கோவிலின் சிறப்புகளை உங்களுக்கு வழங்கிய மகிழ்ச்சியில் விடைபெறுகிறேன். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.